வாழ்க்கையை வாழ்வதற்கு அகங்காரம் வேண்டும். அகங்காரம் இல்லாமல் நம்மளை நாம் காத்துக்கொள்ள முடியாது. அதே சமயம் அகங்காரங்கிறது ஒரு கவசமோ கேடயமோ கிடையாது. அது வந்து ஒரு மென்மையான ஆடை போன்றது. இதை கலீல் ஜிப்ரான் ஒரு வரியோட எளிதில் விளக்கலாம். அது புண்ணை மூடி இருக்கும் பளபளப்பான ஓடாக இல்லாது கண்ணை காக்கும் இமையாக இருக்க வேண்டும். அது புண்ணை மூடி இருக்கும் பளபளப்பான ஓடாக இல்லாது கண்ணை காக்கும் இமையாக இருக்க வேண்டும். அகங்காரத்தை கொண்டு நாம் நம்மளை காத்துக்கணும். அதுக்கு வேணும் அகங்காரம் கண்டிப்பாக. ஆனால் அதை கொண்டு அப்படியே நாம் காயப்படுத்தக்கூடாது. ஆனால் நாம் எப்படி நம்ம அகங்காரத்தை பயன்படுத்தணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ அகங்காரத்தை கொண்டு நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை காயப்படுத்துறதுக்கு தான் அதை உபயோகப்படுத்துகிறோம். ஏன்னா நம்ம பலரும் வந்து மென்மையானவர்கள். நம்ம உள்ளுக்குள்ளே ரொம்ப மென்மையாக இருப்போம். அந்த மென்மையான தன்மையை வெளியில் காமிச்சோம் அப்படின்னா வாழ்வது கடினம். அப்போது பலரும் நம்மளை காயப்படுத்துவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அகங்காரத்தை உருவாக்கிட்டு நம்ம பதிலுக்கு மற்றவங்கள காயப்படுத்துகிறோம். வாழ்க்கையை கவனிச்சிங்கன்னா காயப்படுத்துதலும் காயமடைதலும் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. நம்ம ஒருத்தர் காயப்படுத்தினா நாம் வேற ஒருத்தரை காயப்படுத்துவோம். மேனேஜர் ஆஃபீஸில் திட்டினாரு அப்படின்னா நான் வீட்டில் வந்து பொண்டாட்டியையோ குழந்தையோ திட்டுவோம். எல்லாரும் யாரோ ஒருத்தரை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. யாரோ ஒருத்தர் வந்து இறுதியில் அதை எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தலைமுறை தலைமுறை இதான் நடந்து வந்துட்டுருக்கு. ஒன்னொன்று நம்ம குடும்பத்தில் இருக்கிற அந்த பெரியவர்கள் சிறியவர்கள்ங்கிற அந்த ஹைரார்கி, அந்த அதிகார அமைப்புங்கிறதே காயப்படுத்துவதற்காக உண்டாகப்பட்டது தான். தாத்தா அப்பாவை திட்டுவார், அப்பா மகனை திட்டுவார், மகன் தன்னோட குழந்தைய திட்டுவான். இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தான் நம்மளுக்கு மரபு தேவைப்படுது. ஏன்னா இதை மாற்றி காயப்படுத்தணும்னா பிரச்சனைகள் உருவாகும், சிக்கல்கள் இடும். அதனால தான் தாய் சொல்லி தட்டாதே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, பெரியவா சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி அப்படின்னு நம்மளே பழமொழிகளை உருவாக்கி இருக்கோம். யோசிச்சு பார்க்கணும் இதெல்லாம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னா இது போன்ற புரிதல்களால தான். இன்றைக்கு பலருக்கும் நம்மளுக்கு கல்வி அறிவு இருக்குது, நம்முடைய வாழ்க்கையை நாமே வாழும் மேற்கொள்ளும் திறமை நம்மளுக்கு இருக்குது. அதனால் இப்போ யாரும் அந்த பழைய கால வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி எந்த குழந்தையும் பெற்றோரை பெருசாக மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லா குழந்தைகளுமே சின்ன வயசுலேருந்தே அவங்களோட பெற்றோருக்குள்ளே இருக்கிற பொய், பொறாமை, ஆங்காரம் இதெல்லாம் பார்த்து தான் வளர்கிறாங்க.
குடும்பத்துக்குள்ளே தான் அவ்வளோ கசப்பு இருக்குது இன்றைக்கு. இன்றைக்கும் இல்லை, எப்போதுமே. கடந்த காலங்களில் வேறு வ வ- வழி கிடையாது. சமூகம் என்ன சொல்லுமோ, மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோன்ட்டு எல்லாம் உள்ளுக்குள்ளே புடச்சி வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை சூழல். என் குழந்தைங்க வந்து அவங்களுக்கு போதிய வயது வந்தோடனே வீட்டை விட்டு வெளில போயிடுறாங்க. பெற்றோர்களை கண்டுக்கிறதே கிடையாது. இன்றைக்கு முதியோர் இல்லம்லாம் பெருகி கொண்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு சும்மா நடக்கிற மாற்றம் கிடையாது. இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது, இவ்வளோ நாளாக செய்ய முடியல, இப்போ செய்ய தொடங்கியிருக்காங்க, அவ்வளவுதான். இதை புரிந்து கொள்ளணும் நாம. அகங்காரங்கிறது நம்மளுக்கு தேவை. ஆனால் அதை வந்து அதான் கண்ணை மூடி இருக்கும் இமையாக இருக்க வேண்டும். அது ஒரு மென்மையாக இருக்கணும், நம்மளை காக்கணும், அது முக்கியமாக. அதுதான் அதோட நோக்கம். அதை சரியாக நம்ம பயன்படுத்தலைன்னா அதே சிறையாக போய்விடும். நம்ம பெரும்பாலும் நம்முடைய அகங்காரம்ங்கிறது நம்முடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள், நினைவுகள், உணர்ச்சிகள் இதெல்லாம் கலந்தது. அதெல்லாம் இல்லைன்னா நாம் யார்? அதனால தான் பௌத்தம் வந்து நான் இன்மைன்னு சொல்லுது. இப்போ உளவியல் ரீதியாக நம்மளுக்கு அகங்காரம் வேண்டும். அதுதான் தற்காப்பு கவசங்கள்ங்கிற ஒரு காணொலியில் விளக்கியிருக்கேன். நம்மை அறியாமல் ஆழ்மனம் வந்து சில தற்காப்பு வழிமுறைகளை மேற்கொள்ளும். ஸோ அதெல்லாம் கலந்து தான் அகங்காரம்ங்கிறது. அப்போது அது சின்ன வயசில் தேவைப்படும். நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அகங்காரத்தை விட்டு நீங்கணும். அது தேவையில்லாத ஒரு சுமை, அதுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது. அதை புரிந்து கொள்வதற்கு அதுக்கு தான் படிப்பு. உண்மையான கல்வி என்பது அதுதான். வேலை வாங்குவதற்காக, ப்ரமோஷனுக்காக படிக்கிறதெல்லாம் படிப்பு கிடையாது, கல்வி கிடையாது. வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கற்றுக்கொள்வதுதான் கல்வி. வேறொரு காணொலியில் சொல்லியிருந்த மாதிரி, எதை அறிந்து கொண்டாயோ எல்லாவற்றையும் அறிந்து கொண்டதாகுமோ அதை அறிந்து கொண்டாயா? அதை அறிந்து கொண்டோம்னா அகங்காரம் இருக்காது. அது நான் தானாக நம்மளை விட்டு விலகிடும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடிக்கடி சொல்கிற உதாரணம் வந்து, ஒருவன் பக்குவம் அடையும் போது தென்னை மரத்தில் முதிர்ந்த மட்டைகள் உதிர்ற மாதிரி தானாக அகங்காரம், அதன் மீது அதுக்குண்டான பிணைப்புகள் எல்லாமே உதிர்ந்துடும். நாமளாம் எதையுமே செய்ய தேவை கிடையாது. ஆனால் நம்ம ஒழுங்காக வளர்றோமாங்கிறதான் இங்கே கேள்வி. நம்ம எல்லாம் வந்து உடல் ரீதியாக தான் பெரிய மனிதர்களாக இருக்கோம். உளவியல் ரீதியாக இன்னும் சின்ன குழந்தைகளாக தான் இருக்கோம். இதெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நம்ம கவனித்து கொண்டாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் மற்றவங்களுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் ஓரளவு நிம்மதியாக இருக்கும். அதுக்கான பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் நம்மளை குறித்து முடிவு எடுக்கலைன்னா மற்றவங்கள நம்மளுக்காக முடிவெடுப்பாங்க. அப்புறம் வாழ்நாள் முழுக்க யாருக்காவது அடிமையாக ஒரு சிறைக்குள்ளே சிக்கிக்கிட்டு வாழ வேண்டியதுதான். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.